DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் நாள் ஒழுக்கம் என்றதை பற்றி பார்க்கலாம். அது என்ன சார் நாள் ஒழுக்கம்? காலை எழுந்தது முதல் இரவு படுக்கும் வரை நாம் செய்கின்ற செயல்களைத்தான் நாள் ஒழுக்கம் என்று சொல்வார்கள். எழுவதிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த பழக்கம் நாம் உறங்கும் வரை முறையாக கடைபிடிக்க வேண்டும். எப்படி? காலை எப்போ எழுவணும்? சூரிய உதயத்தின் போது, அதாவது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லலாம், அல்லது சூரிய உதயத்திற்கு முன்பாக நாம் எழுவது ரொம்ப சிறப்பு என்று சொல்வார்கள். காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும் பிரம்ம முகூர்த்தத்தில், அது முடியாது. இப்போ இருக்கிற வேலை பளுக்களில் இப்போ இருக்கிற தலைமுறையை பிள்ளைங்க இரவு முழுவதும் பணி செய்கிறாங்க. அப்போ அவங்க காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழ முடியாது. அப்போது 6 மணிக்கு நம்ம மற்றவர்கள் 6 மணிக்கு நம்ம எழலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 மணிக்கு இன்னும் எந்திரிச்சு வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அலுவலகத்துக்கு போகிறவங்களாம் இருக்காங்க. இப்போ இருக்கிற தலைமுறையினர் 6 மணிக்கு நம்ம எந்திரிக்கணும். 6 மணிக்கு எந்திரிச்சு காலை கடன்களை முடிக்கணும். காலை கடன்களை எத்தனை மணிக்குள்ளே முடிக்கணும்? 7 மணிக்கு முன்பாக காலை கடன்களை முடிக்க வேண்டும். நம்ம எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுறோம்? வாயை கொப்பளிச்சுட்டு வெந்நீர் குடிக்கிறோம். 1/2 லிட்டர் வெந்நீர் குடிக்கிறோம், காஃபி டீ குடிக்கிறோம். அதற்கு பிறகு கழிவுகளை நீக்க வேண்டும். கழிவுகளை நீக்கி உடலை சுத்தப்படுத்த வேண்டும். குளிக்கும் போது அவசரமாக அவசரமாக குளிக்கக்கூடாது. பொறுமையாக உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நாம் என்ன பண்ணணும்? பொறுமையாக அழுக்கு தேய்த்து குளிக்க வேண்டும். பெண்கள் வாரத்துக்கு 2 நாள் தலைக்கு குளிக்கலாம். ஆண்கள் தினசரி நம்ம தலைக்கு குளிக்கலாம். தலைக்கு குளிக்கும்போது தலைக்கு சோப்பு போடுறது, ஷாம்பு போடுறது, இதனால் நன்மை நமக்கு கிடைக்காது. அப்போ நம்ம முன்னோர்களெல்லாம் எப்படி குளித்தார்கள், என்ன பயன்படுத்தினார்கள்னா சீயக்காயை தான் அவங்க பயன்படுத்துவாங்க, ஷாம்புவை பயன்படுத்தியது கிடையாது. அதே போல் தலைக்கு பேனு ஈறு பொடுகு வராமல் தடுக்கணும், செலவே இல்லாமல் பாதுகாக்கணும், முடி உதறக்கூடாது, அதாவது வழுக்கை வரக்கூடாது அப்படிங்கிறவங்க சீயக்காயை பயன்படுத்தணும். அதை பொறுமையாக தலைக்கு தேய்ச்சி குளிக்கணும். அதே போல் கழுத்தில், கைகளில், கால்களில், அக்குள்ள, தொடை இடுக்குகளில், பின்பக்கம் இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சோப்பை போட்டு தேய்ச்சி அழுக்கு தேய்த்து குளிக்க வேண்டும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக குளிப்பாங்க, ஒழுங்காக அழுக்கு தேய்ச்சி குளிக்க மாட்டாங்க. அவர்களுக்கு என்ன ஆகும்னா உடம்புல இந்த டீனியான்னு சொல்லக்கூடிய தேமல் வந்து அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். வேர்வையினால் ஏற்படலாம். ஒரு பூஞ்சை நோய் தொற்று கிருமி தான் அது. அழுக்கு சேர்றதுனால, அதிக வியர்வையினால், அழுக்கு தண்ணியில் குளிக்கிறது, அதே போல் ரொம்ப அழுக்கான துணிகளை வந்து துடைக்கிறது, பிறர் பயன்படுத்திய தொற்று இருக்கிறவங்க பயன்படுத்திய சோப்பை டவலை வந்து நம்ம பயன்படுத்துறது, இதனால் என்ன ஆகும்னா உடம்புல வந்து தேமல் ஏற்படும். அதனால் இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்? பொறுமையாக நம்ம குளிக்க வேண்டும். குளித்து முடித்த பிறகு புது ஆடைகளை வந்து நம்ம பயன்படுத்தணும். இதெல்லாமே நாள் ஒழுக்கத்தில் வரக்கூடியது. துவைச்ச துணியை நம்ம அயன் பண்ண துணியை நம்ம என்ன பண்ணணும்? புது துணியை வந்து புது துணின்னா என்னது? துவைச்ச துணியை அதை வந்து நம்ம பயன்படுத்தணும். அதே போல் எதை சாப்பிட்டாலும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? கைகளை நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு சாப்பிடணும். அதே போல் தண்ணி வந்து குறைந்தது என்ன பண்ணணும்? 2லிருந்து 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். நேரத்துக்கு சாப்பிடணும். காலையில் 7லிருந்து 9 மணிக்குள்ளாக, மதிய உணவு ஒரு 12:30லிருந்து 1:30 மணிக்குள்ளாக, இரவு உணவு 7 மணிலிருந்து 9 மணிக்குள்ளாக இந்த 3 வேளை உணவை சரியான நேரத்துக்கு எடுத்துக்கணும். சரியான அளவு எடுத்துக்கணும். உணவு வந்து சரியான அளவு எடுத்துக்கணும். எவ்வளவு உணவு எடுக்க சொல்கிறாங்க? அரை பங்கு உணவு, கால் பங்கு நீர், கால் பங்கு வெற்றிடமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் நம்ம முறையாக கடைபிடிச்சு உறக்கம் வந்து ஒரு நாளைக்கு 6லேருந்து 8 மணி நேரம் உறக்கம் இருக்க வேண்டும். அதே போல் வாரத்திற்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இதெல்லாம் நீங்கள் முறையாக கடைபிடிச்சு பாருங்கள். நமக்கு நோயும் ஏற்படாது, நமக்கு மருந்து என்ற ஒன்று தேவைப்படாது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.